எங்க வீட்டில் கரண்ட் போச்சு, உங்க வீட்லயும் போயிருக்குமே, போகலைன்னா தான் ஆச்சரியம். மக்களோட குரல் என்னவா இருக்குன்னா, திமுக ஆட்சி வந்துட்டாலே போதும்பா, கரண்ட் கட்டுக்கு பஞ்சமே இருக்காது,
ஆ உன்ன.
கரண்ட்டை கட் பண்ணி போடுறாங்க. இந்த மின்தடை பிரச்சனையை அதிமுக ஆட்சியில நமது மக்களின் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசு எவ்வாறு கையாண்டது, அதனை பற்றிய சுவாரஸ்யமான தகவல் இந்த பதிவில். அதிமுக அரசு மின்தடையை சமாளிக்க மாற்று சக்தியில் கவனம் செலுத்தினர். அது என்னப்பா மாற்று சக்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் காற்றாலை மின் உற்பத்தி. பொதுவாக காற்றாலை மின் உற்பத்தி என்பது மே மாத இறுதியில் தொடங்கி அக்டோபர் மாத முதல் வாரம் வரை இருக்குமாம். காற்றாலைகள் மூலம் எட்டாயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியும். இந்த திட்டத்தில் நம் அதிமுக அரசு கவனம் செலுத்தவே தமிழ்நாடு முழுவதும் தடையில்லா மின்சாரத்தை நம் அரசால் கொடுக்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாலை மலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின்படி காற்றாலை மின் உற்பத்தி மட்டுமே இல்லாமல் சூரிய சக்தி மூலமும் மின்சாரம் தயாரிக்கவே மின்தடை தொண்ணூத்தைந்து சதவீதம் பூர்த்தி செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குங்க. மின் உற்பத்தியை திமுக அரசு இன்னும் சற்று கவனம் செலுத்தினாலே தடையற்ற மின்சாரம் கொடுக்க முடியும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க, நான் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுக்கான அரசை உருவாக்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.